தொகுதி மறுசீரமைப்பு, மும்மொழி கொள்கை போன்றவற்றில் தமிழ்நாட்டுக்கு அநீதி. ஒன்றிய அரசுக்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் திமுக சார்பில் இன்று கண்டன பொதுக்கூட்டங்கள். திருவள்ளூரில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றுகிறார் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். தொகுதி மறுசீரமைப்பு, மும்மொழி கொள்கை போன்றவற்றில் தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சிக்கும் ஒன்றிய பாசிச பாஜக அரசுக்கு எதிராக திமுக சார்பில் தமிழ்நாடு முழுவதும் இன்று கண்டன பொதுக்கூட்டங்கள் நடைபெறுகின்றன. திருவள்ளூரில் நடைபெறும் கண்டன பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பங்கேற்று சிறப்புரையாற்றுகிறார். தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கையை குறைத்து நம்மை இரண்டாந்தர குடிமக்களாக நினைக்கும் மோடி அரசின் சதியை மக்களிடம் எடுத்துக் கூறும் விதமாகவும், மும்மொழி கொள்கை என்ற பெயரில் இந்தி திணிப்பை மேற்கொள்வதை மக்களிடம் புரிய வைக்கும் விதமாகவும் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்ற தலைப்பில் தமிழ்நாடு முழுவதும் திமுக சார்பில் இன்று கண்டன பொதுக்கூட்டங்கள் நடைபெறுகின்றன. திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் திருப்பாச்சூர் ஊராட்சியில் உள்ள கலைஞர் திடலில் இன்று மாலை நடைபெறும் கண்டன பொதுக்கூட்டத்தில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க.ஸ்டாலின் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகிறார். பொதுக்கூட்ட மேடை அமைக்கும் பணிகளை அமைச்சர் சாமு நாசர், திமுக துணை அமைப்பு செயலாளர் அன்பகம் கலை, திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ். சந்திரன் எம்எல்ஏ, திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் ரமேஷ் ராஜ் உள்ளிட்டோர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர்.
இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி சீரமைப்பில் அநீதி இழைக்கும் ஒன்றிய அரசை, இந்த பாசிச மோடி அரசை கண்டித்து மாண்புமிகு உயிரினும் மேலான நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைய தினம் உரையாற்ற இருக்கின்றார்கள். இந்த உரையாற்றல் திருவள்ளூர் மாவட்டத்தில் திருப்பாச்சூரில் மிக விமர்சையாக நடைபெற உள்ளது. நிகழ்ச்சியில் பல லட்சம் பேர் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள்.